என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழக அரசியல் கட்சிகளுள் மிக முக்கியமான கட்சியாக பார்க்கப்படும் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு நேற்று சென்னையில் கூடியது. அந்த பொதுக்குழுவில் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தன்னுடைய கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். 2010 தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி இதுவரையில் தனித்தே களம் கண்டு வருகிறது. இதுவரையில் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியுடனும் கூட்டணி சேர்ந்து ஒரு தேர்தலையும் சந்தித்தது இல்லை. முதன்முறையாக நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் நேற்று நடந்த அந்த கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது சீமான் அவர்கள் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலை கூட்டணியோடு தான் சந்திக்கப் போகிறார் என்று பரவலாக பேசப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் யாருடன் கூட்டணி என்பதை சீமான் அவர்கள் அறிவிப்பார் என்றே பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் அரசியல் கட்சியின் தலைவர்கள். ஆனால் மீண்டும் ஒரு முறை நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் இம்முறையும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் தனித்தேதான் தேர்தலை சந்திக்கப் போகிறது, மக்களோடு மட்டும்தான் நம்முடைய கூட்டணி என்று தன்னுடைய கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டு மீண்டும் தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏனென்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரையில் கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு அரசியல் இயக்கமும் வெற்றி கனியை பறிக்க முடியாது என்ற நிலை தமிழக அரசியல் களத்தில் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தனக்கென்று ஒரு வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு வெற்றி பெற முடியாது என்பதுதான் கள நிலவரம். நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு ஓட்டு வங்கி தமிழகத்தில் இருந்தாலும், ஆனால் அந்த ஓட்டு வங்கியை வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சி வெற்றியை பறிக்க முடியாது என்பதுதான் நிதர்சனம். அதனால்தான் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் தொடர்ந்து சீமான் அவர்கள் பல தேர்தலை சந்தித்திருந்தாலும் ஒரு தேர்தலில் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையோ ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகளை கூட பெற முடியாமல் நாம் தமிழர் கட்சி தவித்துக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கடைசியாக 2021 சந்தித்த சட்டமன்ற தேர்தலில் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட பெற முடியவில்லை. ஆனால் வாக்கு வங்கி மட்டும் 6% மேலாக 7% உள்ளாக அவர்கள் பெற்றார்கள். அந்த வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு வெற்றியை பெற்றுவிட முடியாது என்பதுதான் கள நிலவரம். அதனால்தான் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான அரசியல் வல்லுநர்கள் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ அவர்கள் உறுப்பினர்களை பெற்றால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். இல்லை என்றால் அவருடைய அரசியல் எந்த அளவிற்கு மக்களுக்கு பயன் பெறும் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமானின் ஒற்றை நம்பிக்கையாக என்ன இருக்கிறது என்றால், இந்த முறை மக்கள் எங்களை கண்டிப்பாக வெற்றி பெற செய்வார்கள், நாடாளுமன்றத்திற்கு எங்களை அனுப்பி வைப்பார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் பெரும்பாலான பொறுப்பாளர்களும் அதைத்தான் முன்மொழிகிறார்கள். வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதியில் கன்னியாகுமரி தொகுதியை வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி குறிவைத்திருக்கிறது. கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரையில் தேசிய கட்சிகள் மட்டுமே அங்கு ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. தேசிய கட்சிகளை தாண்டி கன்னியாகுமரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வலுவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையும் தாண்டி ஒரு சில தொகுதிகளில் மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கும் நிகரான வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து வேறு எந்த இயக்கத்திற்கும் திமுக அதிமுகவிற்கு நிகரான வாக்கு வங்கி தமிழகத்தில் இல்லை என்பதுதான் நிதர்சனம். பிற கட்சிகள் தமிழகத்தில் 5 விழுக்காடு 6 விழுக்காடு வாக்கு, நாம் தமிழர் கட்சி போன்ற இயக்கங்கள் 6 விழுக்காடு வாக்கு வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட அது பரவலாக வைத்துக் கொண்டிருக்கின்ற வாக்கு. ஆனால் அதே போன்று தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நிரந்தரமான 6 விழுக்காடு வாக்கு தமிழகத்தில் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில தொகுதிகளில் அதிமுக திமுக இந்த இரண்டு இயக்கத்திற்கும் சமமான வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி வைத்துக் கொண்டிருக்கிறது. தருமபுரி, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், அரக்கோணம் போன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக திமுகவிற்கு நிகரான வாக்கை வைத்துக் கொண்டிருக்கிறது. இதனால் இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையில் எந்த கட்சியுடனும் கூட்டணியில் இல்லை. ஒருவேளை தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் தனியாக தேர்தலை சந்திக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவருமான டாக்டர் அன்புமணி அவர்களும் இதுவரையில் நாங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்தே அரசியல் களத்தில் நாங்கள் மக்களை சந்தித்து வருகிறோம். 2026 தமிழகத்தில் நாங்கள் ஆட்சி அமைத்தாக வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் எங்களுடைய அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 2024 பாராளுமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்றாக வேண்டும், பாராளுமன்றத்தில் மீண்டும் பாமகவின் குரல் இருக்க வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து மக்களை திரட்டி வருகிறார். இந்த சூழ்நிலையில்தான் தமிழகத்தில் திமுக ஒரு அணியாகவும் அதிமுக ஒரு அணியாகவும் தேர்தலை சந்தித்தாலும், இன்னொரு பக்கம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியுடனும் கூட்டணியில் இல்லை. அதிமுக கூட்டணியில் இருந்து பிஜேபி வெளியேறிய பிறகு அதிமுக கூட்டணியில் பெரிதாக எந்த கட்சியும் கூட்டணியில் இல்லை. சிறிய சிறிய கட்சிகளை கூட்டணியில் சேர்த்துக் கொண்டிருக்கிறது அதிமுக. ஆனால் அந்த கூட்டணியை வைத்து அதிமுக எத்தனை தொகுதிகளில் வென்றுவிட முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் பாஜகவின் குறி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவர்களை ஒன்றாக இணைத்து இவர்களுடன் கூட்டணி வைத்து தமிழகத்தில் தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும் என்று பாஜக விரும்புவதாக டெல்லி மேலிடம் முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒருவேளை டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலாவோடு சேர்ந்து பாஜக தமிழகத்தில் தேர்தலை சந்தித்தால் அதிமுகவின் வாக்குகள் சிதறிவிடும். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு மீண்டும் திமுக தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று மக்களின் அதிகாரத்தை பறிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை திமுக, அதிமுக, பிஜேபி என்று மூன்று அணிகளாக நிற்கின்ற சூழ்நிலையில் நான்காவது அணியாக சீமான் ஒரு பக்கம் நிற்கின்ற நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய இலக்காக 11 தொகுதிகளை குறிவைத்திருக்கிறார்கள். அந்த 11 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக களம் கண்டால் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு ஒரு குறிப்பிட்ட தொகுதிகள் அவர்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கிறது. அந்த தொகுதிகளை குறிவைத்து சரியாக அந்த 11 தொகுதிகளில் போட்டியிட்டு பெரும்பாலான அந்த தொகுதிகளில் திமுக அதிமுகவுக்கு நிகரான வாக்கு பாமகவிற்கு இருக்கிறது. இந்த தொகுதிகளை குறிவைத்து அவர்கள் நின்றால் 5 முனை போட்டி ஏற்பட்டால் கண்டிப்பாக பல தொகுதிகளில் பாமக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் தமிழகத்தின் அரசியல் களத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதுவரையில் தமிழகம் முழுவதும் சீமானவர்களுக்கு 7 விழுக்காடு வாக்கு இருந்தாலும் கூட அந்த வாக்கு வங்கி அதிகரிக்கின்ற சூழ்நிலையில் தான் சீமானுடைய அந்த வாக்குகள் வெற்றியாக மாறுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தமிழகத்தில் அப்படி சீமான் ஒருவேளை வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு ஏற்படுமேயானால் அது கன்னியாகுமரி தொகுதியில் சீமானுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. ஒருவேளை அங்கு காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் பின்னடைவு ஏற்பட்டால் சீமான் அங்கு முந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திமுகவும் அதிமுகவும் அங்கு 4வது 5வது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே அரசியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். தமிழக அரசியல் களத்தில் 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் களத்தில் தனியாக நின்றால், சீமானும் தனியாக நின்றால், பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்தால் அதிமுக திமுகவின் நிலைப்பாடு என்னவாகும்? தமிழக அரசியல் களத்தில் ஏற்பட போகின்ற அடுத்த மாற்றங்கள் என்னவாக இருக்க போகிறது என்பதையெல்லாம் நாம் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.